ராஜகுரு தாத்தாச்சாரியார், ராஜகுரு தாத்தாச்சாரியார், ராஜகுரு தாத்தாச்சாரியார்.
சில நாட்களுக்கு முன்பு.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
அரசவை நிகழ்வுகளை தொடங்கலாமா?
அப்படியே ஆகட்டும் மகாராஜா. மகாராஜா, உஜ்ஜைன் பிரதேச ராஜதூதர் அச்சுத்த மௌரியா உங்களை சந்திக்க அனுமதி கேட்டிருக்காரு.
ம்,
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம். சொல்லுங்க, என்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன உதவி வேணும்?
மகாராஜா, உஜ்ஜைன்ல இருந்து என்னோட மகாராஜா என்னை இங்க அனுப்புனாரு. உங்களுக்கு ஒரு சவால் விடுத்திருக்காரு. எங்க மகாராஜா விஜயநகர அரசவைய பார்த்து பயங்கரமா ஈர்க்கப்பட்டிருக்காரு. அவர் கேள்விப்பட்டிருக்காரு, விஜயநகர அரசவையில எந்த மாதிரியான ஒரு சவாலா இருந்தாலும் உடனே பூர்த்தி பண்ணிருவீங்களா?
ஆமா, உங்க மகாராஜா கேள்விப்பட்டது உண்மைதான். சரி சொல்லுங்க, அப்படி என்ன சவாலைத்தான் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க?
என்னோட மகாராஜா சில கேள்விகளை சவாலா கொடுத்திருக்காரு. அதுக்கான பதில்களோட நான் இன்னைக்கே உஜ்ஜைனுக்கு கிளம்பி போகணும். ஆனா அந்த கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கலன்னா இந்த மொத்த விஜயநகரத்துல இருக்க மிகச்சிறந்த அறிவாளிய இந்த கைத்தால கட்டி என் கூடவே உஜ்ஜைனுக்கு அழைச்சிட்டு போயிடுவேன்.
மந்திரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணா மாட்டிக்கிட்டாரு.
குருவே, இங்க அறிவாளியே நீங்க தானே?
இந்த அரசவையில மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே உங்க அறிவுக்கு ஈடு யாரும் இல்ல.
நீங்க கண்டிப்பா போக போறீங்க,
ஜாக்கிரதையா இருங்க.
ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சுன்னா அந்த கயிறு எடுத்து நீங்களே உங்க கழுத்துல போட்டுக்கிட்டு நல்லா இறுக்கி கட்டி நீங்க உஜ்ஜைனுக்கு போய் சேர்ற வரைக்கும் அதை அவுக்கவே கூடாது. சொல்லுங்க, இதுக்கு உங்களுக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம் மகாராஜா.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
என்னோட முதல் கேள்வி, எந்த பூ இந்த உலகத்திலேயே சிறந்த பூ?
<laughs> சவால்னு சொல்லிட்டு இவ்வளவு எளிமையான கேள்வியை கேட்கிறீங்களே, என்னங்க இது? இந்த கேள்விக்கு நானே பதில் சொல்றேன். உலகத்திலேயே மிகச்சிறந்த பூ தாமரை பூ தான். அத பூஜைக்கு கூட பயன்படுத்துவாங்க இல்லையா மகாராஜா?
மகாராஜா மகாராஜா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உலகத்திலேயே மிக சிறந்த பூ ரோஜா பூ.
ஏன்னா மகாராஜா, ரோஜா பூவோட மனம் ரொம்ப அருமையா இருக்கும். அப்புறம் மகாராஜா, அது மட்டும் இல்லாம மத்த பூக்களோட ஒப்பிட்டு பார்த்தா ரோஜா பூ பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும்.
இல்ல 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 மகாராஜா, என்ன கேட்டீங்கன்னா நான் சூரியகாந்தி பூ தான் ரொம்ப அழகுன்னு சொல்லுவேன்.
கோத்வால், நீங்க இதுலெல்லாம் தலையிடாதீங்க. இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் எங்களை மாதிரி அறிவாளிகளுக்கு தான், புரியுதா?
மன்னிச்சிருங்க குருஜி.
ஆ சரி, நான் சொன்ன மாதிரி தாமரை பூ தான் ரொம்பவே அழகான பூ. அதனால அதுதான் சிறந்த பூ.
இல்ல குருவே, நான் சொல்றேன்ல, உலகத்திலேயே சிறந்த பூ ரோஜா பூ.
இல்ல, தாமரை பூ தான்.
இல்ல குருவே, ரோஜா பூ தான் சிறந்த பூ.
தாமரை பூ தான்.
அட, ரோஜா பூ தான் சிறந்த பூ.
தாமரை பூ தான்.
அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க மகாராஜா.
சரி
மகாராஜா, எல்லா பதில்களுமே தவறானது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
சொல்லுங்க அரசே.
நீங்க இந்த கேள்விக்கு சரியான பதில சொல்லணும்னு நான் விரும்புறேன்.
அப்படியே ஆகட்டும் அரசே. இந்த உலகத்திலேயே மிக சிறந்த பூ எதுன்னு கேட்டா நான் ஒன்னதான் சொல்லுவேன் தூதுவரே. அது நீங்க, நான், அப்புறம் அரசர், ராஜகுரு, அப்புறம் அரசவையில் இருக்கிற எல்லாருமே அதை அணிஞ்சிருக்காங்க.
ஆ என்ன என்னது, எனக்கே தெரியாம நான் பூ அணிஞ்சிருக்கனா? உன் தலையும் என் தலையும் பூ வைக்கிற மாதிரியா இருக்கு? கேள்விக்கு பதில் தெரியலனா எனக்கு பதில் தெரியலன்னு இந்த சபையில ஒத்துக்க வேண்டிதானே? தப்பான பதில சொல்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
ஆ.
குருவே, பருத்தி பூவை தான் நாம எல்லாரும் அணிந்திருக்கோம்னு சொன்னேன். பருத்தி பூவுல இருந்து வர பருத்தியில இருந்து தான் நாம எல்லாரும் உடுத்துற ஆடை தயாராகுது. அந்த உடைகள் தான் நம்மள எல்லா பருவத்திலிருந்தும் காப்பாத்துது. அந்த பருத்தி தர நூல்ல தான் ஆடை தயாரிக்கிறாங்க. அதைத்தான் நாம கௌரவமா உடுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு காரணத்தால தான் மகாராஜா, பருத்தி பூ தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப சிறந்த பூன்னு நான் சொல்றேன்.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணரோட பதில் சரியானது. பருத்தி பூ தான் இந்த உலகத்திலேயே சிறந்த பூ.
<laughs> அருமை, அருமையா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
குருவே குருவே, இந்த மாதிரி அறிவை உபயோகப்படுத்துற கேள்விக்கெல்லாம் யாரு உங்களை முந்திக்கிட்டு பதில் சொல்ல சொன்னது?
ஆமா குருவே, இப்படி ஒரு கேவலமான பதில மகாராஜா முன்னாடி நீங்க சொல்லி அசிங்கப்பட்டது இல்லாம எங்களையும் அசிங்கப்படுத்துறீங்களே, என்ன இது?
வாயை மூடுங்கடா.
இப்ப என்னோட ரெண்டாவது கேள்வி, உலகத்திலேயே இனிமையானது எதுன்னு சொல்ல முடியுமா?
உலகத்திலேயே இனிமையானதுன்னா மைசூர் பாகுதான்.
இல்ல குருவே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உலகத்திலேயே ரொம்ப இனிமையானது பாயாசம்.
இல்ல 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 இல்ல, மைசூர் பாக்கும் இல்ல, பாயாசமும் இல்ல. உலகத்திலே ரொம்ப இனிப்பானது அது ஜிலேபி தான் மகாராஜா.
கோத்வால்,
மன்னிச்சிருங்க குருஜி.
ம்
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க மகாராஜா.
நீங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா?
இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, வார்த்தைகள். ஒருத்தருடைய வார்த்தைகள் இனிமையா இருந்தா, ஒருத்தருடைய வார்த்தைகள் கொடுக்கிற அந்த இனிமை தன்மையை எந்த ஒரு இனிப்பாலையும் கூட தர முடியாது. அதனால ஒருத்தர் உதிர்க்கும் இனிமையான வார்த்தை தான் உலகத்திலேயே இனிமையானது.
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க பதில் சரியானது. இப்ப என்னோட மூணாவது கேள்வி, இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ராஜா யாரு?
இந்த கேள்விக்கான பதில நான் சொல்றேன். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ராஜா எங்களோட மகாராஜா தான். துளு வம்சத்தின் கௌரவம் விஜயநகர பேரரசர் ஸ்ரீ கிருஷ்ணதேவ ராயர். அவரால தான் இந்த விஜயநகரத்தோட புகழ் தினம் தினம் உலகம் முழுக்க பரவிக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, குரு சொல்றது சரிதான்.
குருவோட பதில் தான் சரி.
சரியா சொன்னீங்க ராஜகுருவே, சரியா சொன்னீங்க. இந்த உலகத்திலேயே மிக சிறந்த ராஜா எங்களுடைய மகாராஜா. ராஜா கல்லா ராஜா கிருஷ்ணதேவராயர் மட்டும்தான்.
<laughs> இந்த கேள்விக்கு என்னோட பதில் தப்பா இருக்க வாய்ப்பே இல்லை. அங்க நின்னு என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க பண்டித ராமகிருஷ்ணா? என்னோட பதில்ல உனக்கு மாற்று கருத்து இருக்கா? என்ன பண்டித ராமகிருஷ்ணா, அப்போ உன்னோட கருத்துப்படி நம்ம மகாராஜாவை விட இன்னொரு சிறந்த மகாராஜா இருக்காரா?
ஆமாம் குருதேவரே.
என்ன?
ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவா இருக்கிறது இந்திர தேவர் தான் மகாராஜா. அவர் ஆசையினாலதான் நமக்கு மழையே பெய்யுது. அதனாலதான் பூமியில எல்லாம் சுமூகமா நடந்துகிட்டு இருக்கு. மனிதர்களான நமக்கு மட்டும் இல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் அவரால தான் தண்ணீர் கிடைக்குது மகாராஜா.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. ராஜதூதரே, இப்ப நீங்க சொல்லுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணரோட பதில் சரி. அதுக்கு நிரூபணமா உங்க சபையோர்களோட கைத்தட்டலே போதுமானது. இப்ப என்னோட கடைசி கேள்வி, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பின்னாடி என்ன மறைஞ்சிருக்கு?
கடைசி கேள்வி இவ்வளவு எளிமையான கேள்வியா? நான் பதில் சொல்றேன். சூரியனும் சந்திரனும் பல வருடங்களா வானத்துல தான் இருக்கு. சூரியனும் சந்திரனும் பல்வேறு யுகங்களை மாத்தி மாத்தி பார்த்திருக்கு. அதோட கண்ணுல இருந்து யாராலையும் மறைய முடியாது, யாராலையும் மறைய முடியாது. அதனால இதோட பதில் சூரியன் கிட்ட இருந்து சந்திரன் கிட்ட இருந்து யாராலையும் மறைய முடியாதுங்கிறது தான்.
உண்மைதான் ராஜகுருவே.
என்னோட பதில் தான் சரியா மகாராஜா? என்னோட பதில் சரியான பதிலா? கடைசியா ஒரு வழியா சரியான பதில சொல்லிட்டேன்.
ராஜகுருவே, நீங்க சூரியனையும் சந்திரனையும் பத்தி சொன்ன விஷயங்கள் ரொம்ப சரியானது.
நன்றி நன்றி.
ஆனா என்னோட கேள்விக்கு அது சரியான பதில் இல்ல. நான் கேட்ட கேள்வி என்னன்னா, இவ்ளோ வருடங்களா இவ்ளோ யுகங்களா அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பின்னாடி என்ன மறைஞ்சிருக்கு?
மகாராஜா, அது இருள் தான். இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, இருளை சூரியனாலையும் சந்திரனாலையும் பார்க்க முடியாது. ஏன்னா சூரியன் முன்னாடியும் சந்திரன் முன்னாடியும் அந்த இருள் உடனே மறைஞ்சு போயிடும். அப்படி பார்த்தா இருள் தான் சூரியன் கிட்ட இருந்தும் சந்திரன் கிட்ட இருந்தும் மறைஞ்சிருக்கிற ஒரே விஷயம்.
இந்த பதில் சரியானது மகாராஜா.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. ராஜதூதரே, நீங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியாச்சு.
ஆமா மகாராஜா.
நீங்க ஒரு விஷயத்தை மறந்திருக்க மாட்டீங்க. அந்த கயிறை உங்க கழுத்துல கட்டிக்கிட்டு தான் திரும்ப போகணும்னு.
மகாராஜா, நான் ஒன்னு சொல்ல நீங்க எனக்கு அனுமதி கொடுக்கணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன விஷயத்துக்காக அனுமதி கேட்கறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ராஜ தூதுவரே, பண்டிதர் ராமகிருஷ்ணர் எனக்கே விஜயநகர பாரம்பரியத்தை நினைவு கூற விரும்புறாரு. அதனால நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அது என்னன்னா, நீங்க அந்த கயிறை உங்க கழுத்துல கட்ட வேண்டாம். அதோட ராஜ தூதுவரே, நீங்க உங்க ராஜா கிட்ட போய் சொல்லுங்க, இந்த விஜயநகரத்து மக்களால எந்த சவாலையும் ஜெயிக்க முடியும். அதோட எங்க விருந்தாளிகளை நல்லா உபசரிக்கவும் தெரியும். ரெண்டுமே எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா மகாராஜா. ரொம்ப நன்றி பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க மிகப்பெரிய அறிவாளி. பண்டிதர் ராமகிருஷ்ணர், பண்டிதர் ராமகிருஷ்ணர்.
வாழ்க வாழ்க
மகாராஜா, நான் சீக்கிரமாவே உஜ்ஜயினுக்கு இப்ப போயாகணும். நான் கிளம்புறதுக்கு நீங்க அனுமதிக்கணும்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
வாழ்க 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 வாழ்க.
பண்டித ராமகிருஷ்ணன் புத்திசாலித்தனமா பதில் சொல்லி தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு ஒரு முடிவு கட்ட ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சே ஆகணும். நான் பதில் சொல்லி முன்னேறி போறதை தடுத்து நிறுத்துறதுக்காகவே இருக்கான் அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன். தங்க நாணயங்கள் எல்லாம் பெரிய பெரிய பாத்திரங்கள்ல என் வீட்டை தேடி எனக்காக வந்துகிட்டு இருக்கும். இந்த பண்டித ராமகிருஷ்ணன் எப்போ இந்த விஜயநகரத்துக்குள்ள வந்தானோ தங்க நாணயங்கள் எல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. கடவுளே, என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காட்டுங்களேன்.
உங்க பிரச்சனைக்கெல்லாம் முடிவு சொல்லதான் நான் உங்க வீட்டுக்கே வந்தேன். ஆனா நீங்க என்னடானா என்ன சரியா கண்டுக்காம வெளிய போக சொல்லிட்டீங்க.
ஐயோ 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 ஐயோ, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க?
நீங்க உங்க கண்ணை கொஞ்சம் மூடி பாருங்க. கனவுல நீங்க தான் ராஜா, மத்த எல்லாரும் உங்களுக்கு அடிமைதான். கண்ணை மூடி நினைச்சு பாருங்க, ஆனந்தம் தானா வந்துகிட்டே இருக்கும்.
எனக்கு ஒரு கனவும் காண வேண்டாம், எனக்கு ஆனந்தமும் வேண்டாம், ஒன்னும் வேண்டாம். ஆனந்தமும் சந்தோஷமும் என் வாழ்க்கை விட்டு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்ப அதுவே எனக்கு பழகிடுச்சு. இனி என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இன்னும் எவ்வளவு நாள் தான் நான் தோக்க போறேன்னு தெரியல. எனக்கு இந்த மாதிரி கனவுகள் மேல நம்பிக்கையே கிடையாது.
தத்தாச்சாரியார் அவர்களே, கனவு காண்றது மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். அப்பதான் அது உண்மையா மாறும். அதுக்கப்புறம் நீங்க பாருங்க, ஆனந்தமே அதோட வாசல் கதவை திறந்து உங்களை உள்ளவா உள்ளவான்னு அழைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க கண்ணை மூடுங்க, பேரானந்தத்தை அனுபவிங்க.
நான் தான் சொல்றேன்ல, அதெல்லாம் ஒன்னும் பண்ண முடியாதுன்னு.
தத்தாச்சாரியார் அவர்களே, ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க. நீங்க இதுவரை உங்களுக்கு தோணுனதை மட்டும் தானே பண்ணீங்க. அதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது சந்தோஷம் கிடைச்சதா?
கொஞ்சம் விட்டிருந்தா எனக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்கும்.
கிடைச்சிருக்கும் தானே? ஆனா நான் சொல்றத ஒரு வாட்டி நம்பி பாருங்க. ஒரே ஒரு தடவை நீங்க உங்க கண்களை மூடுங்க, கனவு காணுங்க. உங்க கனவுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும்.
அப்படியா?
நான் அந்த அல்லா மேல ஆணையா சொல்றேன். கொஞ்சம் கண்ணை மூடிதான் நினைச்சு பாருங்களேன்.
சரி, பண்றேன். நீங்க இவ்வளவு வற்புறுத்துறதுனால நான் பண்றதுக்கு ஒத்துக்கிறேன்.
பண்ணுங்க பண்ணுங்க, யோசிங்க. நீங்க எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை எல்லாத்தையும் யோசிச்சு கனவு காணுங்க.
ராஜகுரு தாத்தாச்சாரியர், ராஜகுரு தாத்தாச்சாரியர்.
வாழ்க வாழ்க, வாழ்க வாழ்க.
ஆனந்தமா இருந்துச்சா?
ஆ, கொஞ்சம் கொஞ்சமா ஆனந்தம் வர ஆரம்பிச்சிருக்கு.
அப்புறம் எதுக்கு நீங்க கண்ணை திறந்தீங்க?
ஆ, கண்ணை திறக்க கூடாதா?
கூடாது. கண்ணை திறக்காம நீங்க மூடியே இருங்க. அப்பதான் ஆனந்தம் வந்துகிட்டே இருக்கும்.
ஆ, அப்படியா?
இப்ப நல்லா ஆழமா யோசிச்சு பாருங்க. நீங்க இது வரைக்கும் எதை யோசிக்கலையோ அத பத்தி யோசிங்க. யார தோக்கடிக்கணுமோ தோக்கடிங்க. ராஜ்யம் வேணும்னு கூட கனவு காணலாம்.
ஆ,
உங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் என்னவோ அதையும் கனவு காணுங்க.
விஜயநகர மாநகரத்திலேயே புத்திமான் யாருன்னா எங்களுடைய ஆதர்ஷ, எங்களுடைய மரியாதைக்குரிய, நம்மளுடைய மாண்புமிகு குருவான எல்லாருக்கும் ஆசிரியரான தத்தாச்சாரியார் அவர்கள். குருவே,
நன்றி மகாராஜா.
சுவாமி, என்னாச்சு?
ஆனந்தத்துல இருக்காரு.
ஆனந்தமா?
இங்க பாருங்கம்மா, நீங்களும் ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னா இவர மாதிரியே நீங்களும் பண்ணணும்.
அப்படி பண்ண முடியுமா? அப்படின்னா எனக்கும் இந்த மாதிரி ஆனந்த அனுபவம் கிடைக்குமா என்ன?
ஆ, நீங்களும் இவர மாதிரி கனவு காணுங்க. இவர மாதிரியே கனவுல முழுகுங்க. அப்புறம் நீங்களும் தான்.
குண்டப்பா, மொழிபெயர்ப்பு வேலைக்காக நான் குருதேவர் வீட்டுக்கு போறேன். அம்மா எங்க?
கோயிலுக்கு போயிருக்காங்க, ஏதோ முக்கியமான பொருள் வாங்கணுமா.
குண்டப்பா, நீ இப்ப பெரியவனாயிட்ட, சின்ன பையன் இல்ல. வீட்டு வேலைகள்ல அம்மாக்கு நீ தான் உதவணும்.
எப்படி உதவுறது? குருகுலம்ல எனக்கு நிறைய வீட்டு பாடம் தராங்க, அது செஞ்சு முடிக்கவே எனக்கு நேரம் இல்ல.
அப்படியா? அப்ப நான் முதல்ல போய் அவர்கிட்ட இதை பத்தி பேசுறேன். சரி, நான் கிளம்புறேன். என்ன?
ரொம்ப நன்றி கோமாதா, ரொம்ப நன்றி.
அப்படி போடு, அவ்வளவுதான். அந்த மாட்டை உடனே தோக்கடிச்சிரு. அடி ஆ அடி அடி அத ஆ அடி அவன, நல்லா அடி அவன.
அடேங்கப்பா, என்ன அற்புதமா விளையாடுதுல்ல. அற்புதம் அற்புதம். அடி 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 அத
ஆ அடி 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 அடி. ஆ.
அடி விடாத, அடி.
ராமா, விஜயநகரத்துல என்ன நடந்துட்டு இருக்கு? இந்த ஷேக் சில்லியோட செயலால விஜயநகரத்துல இருக்கிற எல்லாரும் இப்படி பகல் கனவு காண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன நினைச்சு பயந்தனோ அது இப்ப உண்மையாயிடுச்சு.
அப்படிலாம் இல்ல பந்து, எல்லா ஊர்லயுமே இப்படி சோம்பேறிங்க இருக்க தானே செய்வாங்க. அந்த மாதிரி சோம்பேறிங்க தான் ஷேக் சில்லியோட பேச்சை கேட்டு ஈர்க்கப்படுவாங்க. சாதிக்கிறவங்க அப்படி இருக்க மாட்டாங்க.